Thaiveedu, August ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து. கானல் நீர்: வாழ்க்கையின் மாய வெளிச்சம். எழுதி வாசிப்பவர் ஆனாமேரி றெசோதா. இன்றைய இளையோரிடம் வாசிப்பு ஆர்வம் குறைந்து வருகின்றது என்ற விமர்சனங்கள் அதிகரித்துள்ள நிலையில் எங்கட புத்தகங்கள் வெளியீடாக வெளிவந்துள்ள கானல் நீர் போன்ற நாவல்கள் இளைஞர்களின் மனதில் சமூக பொறுப்புணர்வை ஊட்டும் திறனுடன் இலக்கியத்தில் ஈடுபாட்டையும் உருவாக்கக்கூடியவை. இவ்வகை படைப்புகள் இன்றைய காலத்தின் தேவையை நிறைவேற்றுகின்றன. ஈழத்தில் பிறந்து தற்போது அவுஸ்திரேலியாவில் வாழ்ந்து வரும் சியாமலா யோகேஸ்வரன் இந்த நூலை எழுதியுள்ளார். இலக்கியத்தின் மீது ஆழமான ஆர்வமும் ஈடுபாடும் கொண்ட பெண் எழுத்தாளர்களில் ஒருவரான இவரது கானல் நீர் நாவல் வெளிப்படுத்தும் சமூக யதார்த்தங்கள், குறிப்பாக இளவயது திருமணம் மற்றும் அதன் தாக்கங்கள், பெற்றோர்களின் ஏக்கங்களும் அச்சங்களும் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. கிராமங்களில் மட்டுமில்லாமல் நகர்ப்புறங்களிலும் இந்த சூழ்நிலை அதிகரித்து வருவது கவலைக்கிடமான விடயம். இந்நாவல் வாசகர்களின் உள்ளத்தில் மாற்றத்தை கிளப்பும் சக்தி கொண்டது என்பதையும் நாம் நிச்சயமாக கூறலாம். இந்நாவலின் கதை பல தசாப்தங்களுக்கு முன் உருவானது என்றாலும் அதன் உள்ளடக்கம் இன்றைய சமூக வாழ்வுடன் தொடர்பானது. காலத்துக்கு காலம் வாழ்க்கை சூழல்கள் மாறியுள்ள நிலையில் சமூக யதார்த்தங்களை தழுவி எழுதப்பட்டுள்ள இந்நாவல் மூன்று தலைமுறைகளாக நீடிக்கும் வாழ்வியல் போராட்டங்களையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் பேசுகின்றது. மனநல சிக்கல்கள், உறவு நட்பின் மாறுபட்ட வெளிப்பாடுகள், அனுபவத்தால் வர்ணிக்கப்படும் வாழ்க்கை பாடங்கள் போன்றவைகள் வாசகரை ஆழமாக தொடுகின்றன. முப்பத்தி ஒன்று அத்தியாயங்களாக கட்டமைக்கப்பட்ட இருநூற்றி எழுபத்தி ஒன்று பக்கங்களை கொண்ட இந்நாவல் நிகழ்வுகளை சீராக நகர்த்தும் எழுத்து பாங்குடனும் இலக்கிய நயத்துடனும் வடிவமைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வாசகர்களின் மனதில் நெருக்கமாக பதியும் உரையாடல்கள், உறவு சிக்கல்கள், உணர்வுபூர்வமான நிகழ்வுகள் ஆகியவை நாவலின் உணர்ச்சியை செழுமையை மேம்படுத்தி அதன் இலக்கிய மதிப்பை உறுதிப்படுத்துகின்றன. இந்நாவல் ஒரு சாதாரண குடும்பத்தின் வாழ்க்கை சூழலுக்குள் நம்மை அழைத்துச் செல்கிறது. சுமதி என்னும் கதாபாத்திரம் குடும்ப தலைவியாக சித்தரிக்கப்படுகிறார். கணவன் மாறனுடன் வாழும் அவர் இரு ஆண் பிள்ளைகளுக்கு பிறகு பிறந்த பெண் குழந்தையான அபிராமியையே அவரது வாழ்வின் ஆதாரமாக கருதுகின்றார். உள்நாட்டு யுத்த சூழ்நிலைகளால் உயிரை பாதுகாப்பதற்காக கடன்பட்டேனும் மூத்த மகனை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும். பெண் பிள்ளைக்காக ஆடம்பர செலவுகள் செய்ய வேண்டும். குழந்தை பெராயத்தில் இருக்கும் மகளுக்கென்று புதிய வீடு கட்ட வேண்டும் என்று மாறனின் ஆசைகள் பல.
தங்களுடைய சக்தியை மீறி அப்பால் அவற்றை செய்ய முனைந்ததால் வாழ்வின் நிம்மதியை இழக்க நேரிடும் என்பதனை இந்நாவலில் தரிசிக்கலாம். இறுதியில் கடன் வலைக்குள் சிக்கி உளநெருக்கீட்டுக்குள்ளாகி அம்னீஷியா நோய் தாக்கத்திற்கும் மாறன் உள்ளாகியதால் குடும்ப பொறுப்பினை சுமதி ஏற்கிறாள். இரு ஆண் பிள்ளைகளும் வெளிநாட்டில் வசித்த போதும் சுமதியால் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. ஒரே ஒரே பெண் குழந்தை அபி. அளவுக்கு அதிகமான பாசம். இறுதியில் அத்தனை பாசத்தையும் வேரோடு இல்லாதொழிக்கும் அபியின் சுபாவம் எல்லை தாண்டி செல்கிறது. வளரும் பருவத்தில் தன்னிச்சையாக செயல்படும் அபியின் நடத்தை பாங்குகள் சுமதியின் மன ஆறுதலுக்கு தடை போடுகின்றது. இன்றைய இளம் சமுதாயம் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனைகள், குறிப்பாக இளவயது திருமணமும் அதனால் ஏற்படும் விளைவுகளும் குடும்பத்தை மட்டுமின்றி சமூகத்தையும் பாதிக்கின்றது. பதின்ம வயது பிள்ளைகளை கொண்ட பெற்றோர்கள் பயத்தோடும் அச்சத்தோடும் ஒருவித ஏக்கத்தோடும் வாழ்ந்து வருவது கிராமங்களில் மட்டுமன்றி நகர்ப்புறங்களிலும் அதிகரித்துள்ளன. உண்மையில் இந்நாவலை வாசிக்கும் ஒவ்வொருவரினதும் மனங்களிலும் மாற்றம் மலரும் என்பதில் ஐயமில்லை. பெற்றவர்களின் கனவு பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான். ஆனாலும் பிள்ளைகள் வாழுகின்ற சூழல் இவர்களின் வளர்ச்சியில் தாக்கத்தினை ஏற்படுத்துகின்றது. பிள்ளைகள் வழிதவறி செல்வதற்கு முக்கிய விளைவு காரணியாக குடும்பம் காணப்படுகின்றது. குறிப்பாக குடும்பத்தில் இருந்து ஒரு குழந்தை நன்கு சரியாக வளர்க்கப்படாவிட்டால் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். இந்த சமூக யதார்த்தத்தினை இந்நாவல் வெளிப்படுத்துகின்றது. பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பினால் சரி, உண்பதற்கு உணவு கொடுத்தால் சரி, அணிவதற்கு ஆடை கொடுத்தால் சரி என்று பெற்றோர்கள் நினைக்கின்றார்கள். நாளாந்தம் பிள்ளைகளின் வாழ்வில் நடப்பதனை கேட்டு தெரிந்து கொள்ளாதிருக்கும் பெற்றவர்கள் பிள்ளைகளால் அதிகளவு துன்பங்களை சந்திக்க நேரிடும் என்பதனை இந்நாவல் துல்லியமாக படம் பிடித்து காட்டுகின்றது. பெற்றோர் பிள்ளைகள் இடையிலான உண்மையான பரஸ்பர நட்புறவை பேணுவதில் சுமதியும் தவறிவிடுகின்றாள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் அதீத பாசமும் அதீத கண்டிப்பும் பிள்ளைகளின் எதிர்காலத்தை மிகவும் பாதித்துவிடும் என்பதனை பெற்றவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை.
இதனாலேயே பிள்ளைகளின் வளர்ச்சியின் ஒரு கட்டத்தில் தங்களது பேச்சினை பிள்ளைகள் கேட்பதில்லை என்றும் அவர்களை திருத்த முடிவதில்லை என்றும் எண்ணி பல பெற்றோர்கள் கண்ணீரோடும் கவலையோடும் வாழ்ந்து வருகின்றனர். இங்கும் அதீத செல்லம் கொடுக்கப்பட்டு சிறுவயதில் வளர்க்கப்பட்டதால் அபி யாருடைய பேச்சினையும் கேளாது செயல்படுவதனை நாவல் எடுத்து காட்டுகின்றது. பிள்ளைகளின் வாழ்வியல் சிக்கல்களை புரிந்து கொண்டு அவர்களோடு ஆற அமர இருந்து கதைத்து பிள்ளைகளுக்கு வாழ்க்கை படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கும் பெற்றோர்கள் அரிது. அபியின் மாறுபட்ட நடத்தையினை சுமதியினால் புரிந்து கொண்டு மனதுக்கு இதமான முறையில் அபியின் தவறுகளை சுட்டி காட்டி திருத்துவதற்கு சுமதியால் முடியவில்லை. வீட்டிற்கு வந்தாலே நிம்மதி இல்லை என்று நினைக்கும் அபியின் சிந்தனைகள் மாறுபட்டு செல்வதற்கு சந்தர்ப்பமாக தாயுடனான பரஸ்பரமற்ற உறவு நிலை அமைவது தெளிவாகின்றது. பெற்ற மனம் உள்ளுக்குள் குமுறுவதும் வெளிப்படையாக திட்டி தீர்ப்பதும் தன் மகளை நல்ல முறையில் வளர்க்க முடியவில்லை என்ற ஆதங்கத்தின் வெளிப்பாட்டையே காட்டுகின்றது. பாடசாலை காலத்தில் ஓர் இளைஞனுடன் நிகழ்ந்த எதிர்பாரா சந்திப்பு அபியின் கல்வியை பின்தங்கச் செய்வதோடு அவர்களிடையே காதலாக மாறுகின்றது. ஒரு தாயாக மகளின் எதிர்காலத்தை நல்வழிப்படுத்த முயன்ற சுமதி இறுதியில் தோல்வியுறுகின்றாள். சுமதியின் கனவு பொய்த்து போகின்றது. அபியின் பிடிவாதமான இயல்பால் அவர்களின் நெருக்கம் தூர விலகிச் செல்கின்றது. இந்த நிகழ்வே வாழ்வில் சுமதிக்கு பெரும் தலையிடியாக மாறுகின்றது. ஆனால் வாழ்வின் கஷ்ட துன்பங்களை எவற்றையும் அனுபவிக்க விடாது பாசத்தை மட்டும் ஊட்டி வளர்த்ததினால்தான் அபி சிறுவயதிலிருந்தே இவ்வாறு செயற்படுகின்றாள் என்று சுமதி உணர்ந்து கொள்ளவே இல்லை. அபியின் முன்னைய நடத்தைகளில் மாற்றத்தை காணாத சுமதி கல்யாணம் கட்டி கொடுத்து அவளை ஒரு நல்ல வாழ்வில் சேர்த்துவிட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து திருமண ஏற்பாடுகளை செய்ய தொடங்கையில் அபி தன் முடிவின்படி முரளியை பதிவு திருமணம் செய்து பின்னாளில் லண்டனுக்கு சென்று வசிக்கின்றாள். அன்றிலிருந்து தாயின் தீரா கோபத்திற்கு அபி ஆளாக நேரிடுகின்றது. ஒரு பெண் கல்வி கற்காவிடின் வாழ்வில் எத்தகைய துன்பங்களை சந்திக்க நேரிடும் என்பதனை இந்நாவல் உணர்த்துகின்றது.
எத்தகைய நிலையில் இருந்தாலும் கல்வியால் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இங்கு அபி முறையான கல்வியை பெற்றுக்கொள்ளாது சிறு வயதில் திருமணம் செய்ததால் வாழ்வில் வலிகளை சந்திக்க நேரிடுகின்றது. இன்றைய சமூக சூழலிலும் இவை போன்ற சம்பவங்கள் பல இடம்பெற்று வருகின்றன. காலங்கடந்த நாணம் என்பது போல் இளமை பருவத்தினை இழந்து தாயாருக்கு கொடுத்த துன்பங்களையும் வேதனைகளையும் எண்ணி எண்ணி அபி இறுதியில் துவண்டு போகின்றாள். பெற்றோரை எதிர்த்து இளம் வயதில் எடுக்கும் தவறான முடிவுகள் அழகான திருமண வாழ்வை அர்த்தமற்றதாக்கிச் செல்கின்றது. பல வருடங்கள் ஓடி கடந்தாலும் அபி தனது தாயின் அரவணைப்புக்காக ஏங்குகின்றாள். தன் தவறை உணர்ந்து வருந்தி தாயிடம் மன்னிப்பு கேட்கவும் அவளது மனம் அங்கலாய்க்கின்றது. எத்தனை உறவுகள் இருந்தாலும் அவ்வுறவுகள் தாய் போன்ற உறவுக்கு ஈடாகாது என்பதனை கதையோட்டம் துல்லியமாக பதிவு செய்துள்ளது. கடன் வலைக்குள் மூழ்கி மன அழுத்தத்தினால் உண்டான அம்னீஷியா நோயினால் பாதிக்கப்பட்ட கணவனை இழந்த சுமதியின் வாழ்வும், இளவயதில் காதலித்து திருமணம் செய்த மகளான அபியின் வாழ்வும் ஒற்றை பெற்றோர் என்ற நிலையிலேயே நாவலில் சித்தரிக்கப்படுகின்றது. இளவயதில் திசை மாறும் வாழ்க்கையானது நிம்மதியை இழக்கச் செய்து துன்பங்களை தனதாக்கிக் கொள்கின்றது. சமூகத்தில் அதிகரித்து வரும் போதைப் பொருள் மற்றும் மதுபாவனை, குற்றச் செயல்கள், இளவயது திருமணங்கள் இவையெல்லாம் இளம் சமுதாயத்தினை சின்னாபின்னமாக்கும் கூரிய ஆயுதங்களாகும். பிள்ளைகள் நன்றாக கல்வி கற்று வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். இளம் சமுதாயத்தினர் பிரச்சினைகளுக்குள் சிக்குண்டாது ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பதற்கு இளமை பருவத்தினை முறையாக கட்டமைக்க வேண்டும். இளம் பருவத்தினர் தங்களது வாழ்வினை புரிந்து கொள்ளும் வகையில் சிறப்பான சமூக விழிப்புணர்வு சார்ந்த கருத்துக்களை உண்மை சம்பவத்தின் வாயிலாக தத்ரூபமாக பொறித்த நாவல் ஆசிரியருக்கு எனது பாராட்டு. நன்றி.